நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்தேன் இங்கே. அவ்வளோவெல்லாம் ஒன்றும் படிக்க மாட்டேன். நான் இங்கே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படித்தேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இங்கே படித்தேன். படித்து எந்த எக்ஸாமே இது வரைக்கும் பாஸ் பண்ணதில்லை. கடைசியாக டிஆர்பி இதை இன்ஸ்டிடியூட்டே வெளில போயிட்டேன். வெளில போயிட்டு திரும்பி ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு திருப்பி ஆறு மாதம் கழிச்சு திருப்பி உள்ளேக்கு வந்தேன். உள்ளேக்கு வந்து தனியாக ரூம் எடுத்து படித்தேன். இங்கே வேலை இங்கே படிக்கிறவங்க தம்பி இந்த மணி, உங்கள் கோபி, இவங்களோட தான் படித்தேன் நான். அங்கே ரூமில் இருந்துக்கிட்டு அண்ணனோட பழைய நோட்ஸ் எல்லாமே எடுத்து தனியாக எடுத்து படித்தேன். டிஆர்பின்னு ஒன்று போட்டாங்க. அந்த இதில் எங்கள் அக்கா சொல்லி அந்த எக்ஸாம் எழுதினேன். அந்த எக்ஸாம் எழுதி நான் ஒரே அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிட்டேன். அதை மொத்தம் ரெண்டாயிரம் பேர் எழுதினேன். ரெண்டாயிரம் பேர்த்தில் பத்தொம்பதாவது ரேங்க் லிஸ்ட் நான். பத்தொம்பதாவது ரேங்க் லிஸ்ட்டில் இருந்து இப்போ ரா ராம்நாட்டில் ராம்கோவில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் இப்போ. அவ்வளோதானே. அடுத்து எக்ஸாம் இப்போ பிசி எக்ஸாம் வருது. எல்லோரும் ஒழுங்கா நல்லா பண்ணுங்கள். அடுத்தடுத்த எக்ஸாமில் எல்லாருமே நல்லா பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள்.